அன்பான மக்களே, நீ நான் காதலில் வந்துட்டு இன்றைக்கான எபிசோடில் வந்துட்டு இந்த முரளி பண்ண வேலையால் நம்மளோட ராகவ் வந்து பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அஞ்சலி வந்து என்ன பண்ணுறாங்க, வழக்கம் போல் முரளி பேச்சை கேட்டுட்டு அவங்க வந்து நான் வீட்டை விட்டு வெளியில் போகிறேன், நீ வந்து என் வீட்டுக்காரரை வந்து நீ வந்து இது பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி அவங்க வந்து டென்ஷன் ஆகி வீட்டை விட்டு வெளியே போகிறாங்க. ராகவ் வந்து வெளியில் போகாதக்கா, நீ இல்லாமல் என்னால் எப்படி இருக்க முடியும், நீ ஏன் வெளியில் போகணும், நான் வேணா வெளியில் போயிடுறேன் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்போ வந்து இல்லைடா நீ வந்து பேசுகிறது சரியில்லை, என் வீட்டுக்காரருக்கு மரியாதை கொடுக்க மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கண் மூடித்தனமாக பேசிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து நம்மளோட பாட்டி அப்புறம் மனோகரன் எல்லாருமே வந்து அபி அஞ்சலி அபி எல்லாமே வந்துட்டு சொல்லுவாங்க, எல்லாமே சரி பண்ணிக்கலாம் உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் சமாதானப்படுத்துகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து உள்ளே போயிடுவாங்க. போனதுக்கப்புறமா வந்து இந்த முரளி வந்து வீட்டுக்குள்ளே போகும்போது ராகவை பார்த்து பயங்கரமாக முறைச்சிட்டு போவார். முறைச்சிட்டு போனோடனே வந்து பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க ராகவ். அப்போ வந்து குட்டி பாஸ் வந்து என்ன சொல்கிறாரு, விடுடா நான் இருக்கேன்ல, நீ கவலைப்படாத, நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?